Welcome to Murugesh real estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் பூளவாடி பிரிவுங்க. பூளவாடி பிரிவிலிருந்து கரெக்டாக முந்நூறு மீட்டரில் ரெண்டு ஏக்கர் பத்தொம்போது சென்ட் பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோங்க. இந்த செம்மண் பூமி தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டுக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைட்லேயுமே வந்து தார் ரோடு வருங்க. கார்னர் லேண்டுங்க. சூப்பரான பூமிங்க. ரோடு பேஸ் பத் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் சேர்ந்து ஏழ்நூறு டு எட்நூறு அடி வருங்க. இந்த ஃபென்சிங்கில் ஆரம்பிக்குதுங்க. இந்த வீட்டோடு இருக்கிறது வந்து சேல்ஸ் ஆயிடுச்சுங்க. நம்ம இந்த செம்மண் காலி பூமி தான் வந்து இப்போ பார்க்குறோங்க. இந்த பூமி எது எதுக்கெல்லாம் சூட்டபிள் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்குங்க, ஒரு ஃபேக்ட்ரி கட்டுறதுக்கு, லே அவுட் போடுறதுக்கு எல்லாருக்குமே சூட்டபிள் ஆகுங்க. அருமையான பூமிங்க. நீங்கள் பல்லடத்துலேருந்து உடுமலைப்பேட்டை வரைக்கும் இந்த மாதிரி ஒரு பூமி கண்டிப்பாக பார்க்கவே முடியாதுங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான பூமிங்க. பூமியை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விடமாட்டீங்க, அந்த மாதிரி இருக்கும். நல்லா செம்மண்ணுங்க, சமசதுரமாக இருக்குதுங்க. ரெண்டு சைட்லேயும் ரோடு வசதி. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. ஃபுல்லாக வந்து ஃபென்சிங் போட்டுக்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு மட்டத்துக்கே இருக்குதுங்க, குழி கிடையாதுங்க. பக்கத்துலையெல்லாம் நிறைய ஃபேக்ட்ரி இருக்குதுங்க. ஃபேக்ட்ரி கட்டுறதுக்கு சூப்பரான லேண்டுங்க. ஃபேக்ட்ரி கட்டணும்னு நினச்சிங்கன்னா கண் கண்டிப்பாக இந்த லேண்டு வாங்கலாமுங்க. ஃப்யூச்சரில் இந்த மாதிரி லேண்டு வாங்குறது ரொம்ப சிரமமாக இருக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ரோடு பேஸுங்க. உங்களுக்கு ரோடு பேஸ் வந்து வீடியோலேயே காமிக்கிற பாருங்க. அந்த வீட்டில் ஆரம்பிக்குதுங்க, அப்படியே ஃபுல்லாக வருதுங்க. இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. வாட்டர் சோர்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து எண்பத்தி ஏழு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கர் பத்தொம்போது சென்ட் இருக்குதுங்க. இந்த பட்ஜெட்டில் மெயின் ரோட்டுக்கு இவ்வளவு நியரஸ்ட்டாக பூமி கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமின்னு கூட சொல்லலாமுங்க. அவ்வளவு பக்கமாக வருங்க. சூப்பரான பூமி. கார்னருங்க. இந்த ரோடுங்க, அந்த சைட்லேயுமே ரோடுங்க. வில்லேஜெல்லாம் பக்கமாக இருக்குதுங்க. பாருங்க, இந்த ரோடு வந்துடுதுங்க. ரெண்டு சைட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா ரோடு வந்துடுதுங்க.
டைமண்ட் ஃபென்சிங் போட்டாங்க, டாட்டா வலை போட்டுங்க, நல்லா குவாலிட்டியாக போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த லாஸ்ட்டு தென்னை மரத்து வரைக்கும் வருங்க. ஒரு ஏக்கர் எண்பத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க. நேரில் பேசும்போது பெருசாக கம்மியாகாதுங்க, கொஞ்சம் நஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ரெண்டு ஏக்கர் பத்தொம்போது சென்ட் இருக்குதுங்க. அந்த வீட்டோடு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஏக்கர் ஒரு கோடி ரூபாய்க்கு கொடுத்துக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தேழு தான் சொல்கிறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா வீடு, போர்வெல் இருக்குதுங்க, தொட்டி இருக்குது, இபி சர்வீஸ் இருக்குதுங்க. இது பிளைன் பூமினால் உங்களுக்கு வந்து ரேட்டு கம்மிங்க. அதுலேருந்து உங்களுக்கு ஒரு பதினஞ்சு லட்சம் வந்து கம்மியாக சொல்கிறாங்க. சூப்பரான பூமிங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கிடுவீங்க. அவ்வளோ ஒரு சூப்பர் பூமிங்க. இந்த பூமி நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொண்ணூற்றொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.